இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, நண்பர்களே, இந்த அற்புதமானவர்கள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறவன் இந்த ஸ்பிரிச்சுவலில் கடந்த 8 ஆண்டுகளாக ஆன்மீகத்தில் நீங்கள் அற்புதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போ நடந்திருக்கு? நீங்கள் ஒரு மிஸ்டேக், நீங்கள் ஒரு அற்புதம் எப்போ உங்களுக்கு நடந்திருக்கு? உங்கள் அப்பா அம்மா தாம்பத்தியத்திற்கும் நீங்கள் ஒரு அற்புதமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு ஒரு அற்புதம் எப்போ நடந்திருக்கு? ரோஜா மலர் போல், ஒரு இளவரசன் போல், கிருஷ்ணன் மாதிரி ஒரு அழகான குழந்தை மகாலட்சுமி பெற்றெடுக்கும் போது அதை நம்மளால் பண்ண முடியுமா? எந்த ஃபேக்டரியிலும் பண்ண முடியும். ஒரு சிருஷ்டி இந்த பூமியில் பிறக்கும் போது தான் நீங்கள் அற்புதமானவர்கள். இந்த ஜனனங்கள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பது தாம்பத்தியம். ஒரு சாதாரண மனிதனுக்கும் ஒரு அரசனுக்கும் எம்பரருக்கும் நடக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படிங்கிறது தான் அந்த தாம்பத்திய தந்திரா அப்படிங்கிற செக்ஸ் டு சூப்பர் கான்சியஸ்ங்கிற சப்ஜெக்டில் நான் தொடர்ந்து பேசிக்கிட்டேன் நண்பர்களே. சும்மா நண்பர்களே, இன்னொரு பிறப்பு நம்ம எடுக்க போகிறதில்ல. இப்பொழுது வந்து நாங்கள் தஞ்சாவூரை சேர்ந்தவன், தஞ்சாவூரில் அரண்மனை ராஜா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தோம், அரண்மனை ஸ்கூலில் படித்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2 வருஷம் படித்த காலத்தில் அங்கே இருக்கிற லைப்ரரிலையும் அங்கே இருக்கிற சரஸ்வதி மகாலில் தான் சுற்றி கிடந்தோம். மராட்டிய மன்னன் சரபோஜி மன்னன் பெண்ண பெரும் புரட்சி. அவர்கள் அங்கேருந்து வந்தார்கள், ஆக்கிரமித்தார்கள் அப்படிலாம் இல்லை. இந்த தமிழ்நாட்டில் நடந்த ஓலைச்சுவடிகள் நிறைய புத்தகங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இன்னைக்கு ஜோதிடம் இங்கே எங்கே பார்த்தாலும் பல ஜோதிடர்கள் இன்றைக்கு பிரபலமான ஆகாத ஜோதிடர்கள் எல்லாம் தன்னுடைய ஆய்வுக்காக, ஆய்வு கட்டுரைக்காக, ரிசர்ச்சுக்காக அந்த சரபோஜி நூலகத்தில் தான் வந்து ஜோதிட நூல்களை எடுத்தார்கள், வானவியல் நூல்கள் இருந்து அஸ்ட்ரானமி. அது மாதிரி இந்த தாந்திரிக் ரகசியம் எங்கேருந்து வந்துச்சு? வட மாவட்டங்கள், வட மாநிலங்கள், பல பல இடங்கள்ல இதோட விஷயங்கள் எங்கெங்கேயோ கிடைத்தாலும் சரபோஜி மன்னனே ஒரு விஷயத்தை அற்புதமாக தொகுத்திருக்கின்றார். ஆனால் அது பப்ளிஷ் ஆகாமல் போயிடுச்சு. அங்கே இருந்த லைப்ரரியும் கையெழுத்து பிரதி ஏதோ ஒரு புத்தகம் நீங்களும் தந்திரா பற்றி பேசிட்டீங்க. என்னுடைய நட்புக்கு வந்து நீங்கள் அப்போலேருந்து அந்த எல்லா ஊரில் இருக்கும்போதும் எனக்கு வந்து பெரிய பெரிய பணம் சம்பாதிக்கிறவங்க என்ன பண்ணுவோம், பேங்க் மேனேஜரோட ஃப்ரெண்டாக இருப்பாங்க, பணம் காசு சம்பாதிக்கிறோம் அப்படி இருப்பாங்க. இந்த மாதிரி புத்தக விரும்பிகள்லாம் லைப்ரரியோட யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்க. ஓஷோக்கும் லைப்ரரிக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருந்துச்சு. நிறைய பெரிய படித்தவர்கள், பெரிய படிப்பாளிகள், பெரிய சாதனை பண்ணவர்கள் லைப்ரரியோட பெரிய தொடர்பு இருக்கும். எந்த ஊரில் இருக்குமோ சாப்பாடு இல்லாமல் இதெல்லாம் அவங்க கொண்டு வர இடத்துல அவங்க வர்றப்ப அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து ஏன் சில சமயம் நம்மள்ட்டே சாவி கொடுத்துட்டு போயிட்டா நைட்டு நீயே கூட்டிகிட்டு போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அற்புதமான புத்தகங்கள்லாம் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அப்படி நம்மளுக்கு ஒரு கை எழுத்து பிறகு நம்மளுக்கு கிடச்சிச்சு அந்த புற ரகசியம் என்று வந்துச்சு. அந்த புற ரகசியம்னு வந்திருக்கலாம் வேற. ஒரு ராஜா எப்படி வாழ்ந்திருப்பான் இந்த தாம்பத்தியத்தை, ராஜராஜ சோழன் எப்படி அந்த தாம்பத்தியத்தை அணுகியிருப்பான், ராஜேந்திர சோழன் எப்படி அணுகுனா, ஒரு வீர சிவாஜி எப்படி அணுகுனா, ஒரு பாபர் எப்படி அனுப்புனார், ஷாஜகான் எப்படி அனுப்புனாரு, அக்பர் எப்படி அணுகுனாரு, அவுரங்கசீப் எப்படி அணுகுனாரு, இந்த மாதிரி பிருத்திவிராஜன் எப்படி அணுகுனாரு, இந்த மாதிரி பெரும் பெரும் அரசர்கள்லாம் தன்னுடைய அந்தப்புறத்தை எப்படி வைத்திருந்தார். இந்த அந்தப்புறத்துக்கு தானே இவ்வளவு சண்டைகள் நடந்துச்சு. அவங்க நீங்க போன மாதிரி மின்கட்டாம்பூச்சி மாதிரி 5 நிமிஷம் 10 நிமிஷம் சிட்டுக்குருவி மாதிரி போயிட்டு வருது. அவங்க ஒரு நாள், 4 நாள், 10 நாள், ஒரு வாரம், 2 வாரம் எல்லாம் தந்திராவுக்காக எடுத்திருக்காங்க. அந்த புறத்துல போய் தங்கி அந்த பேரின்பத்தை அனுபவிச்சிருக்காங்க. அவங்க பயன்படுத்தின அந்த மகா அற்புத ரகசிய மருத்துவ முறைகளும், அவர்கள் பயன்படுத்தின உணவு முறைகளும், அவர் அனுபவத்திய தாம்பத்திய முறைகளையும் எனக்கு ஒரு பிரதியாக கிடைச்சிருக்கு. அது நம்ம தந்த்ரா சீக்ரெட் தந்த்ரா ரகசியம் என்ற பெரும் அதி உன்னத புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கோம். அதோடு சேர்த்து இந்த அந்தப்புற ரகசியத்தையும் வெளியிடலாம் என்று இருக்கின்றோம். இதற்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் விடுவார்களா? நம்முடைய இலை தந்திரா என்னும் அற்புதமான குழுவில் ஜூம்ல நான் இப்போ பயன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுல இந்த அந்தப்புற ரகசியம், ராஜாக்கள் பயன்படுத்திய தாம்பத்திய ரகசியங்களை பற்றி பேசி கொண்டிருக்கின்ற நண்பர்களே, அதுக்கான கிளாஸஸ் எடுத்துக்கொண்டிருக்கேன்.
நம்ம நடக்கிற ஜூம் குரூப்லேயோ இல்லை இதில் பதிவு செய்கிற நம்பரையோ பயன்படுத்தி அந்த அற்புதமான கலையை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம வாழ்வெடுத்தது வாழ்தான். ஒரு ராஜராஜ சோழனுக்கு ஒரு ராஜேந்திர சோழன் பிறந்தான், ஒரு ஷாஜகானுக்கு ஒரு அவுரங்கசீப் பிறந்தான். அது போன்று ஒரு ராஜாவுடைய மன்னன் ராஜாவை தான் பிறந்தான். ஒரு ஆர்டினரி மேன்ஸோட மன்னன் தான். அது மாதிரி வீரியமான வித்துக்கள், விராட் கோலி மாதிரி, டெண்டுல்கர் மாதிரி, மகேந்திர சிங் தோனி மாதிரி, சுந்தர் பிச்சை மாதிரி, எலான் மாஸ்க் மாதிரி வீரியமான வித்துக்களுடைய உயிர்கள் இந்த பூமியில் பரவி எடுத்த ரகசியம் தாம்பத்தியத்தில் எப்படி அந்த தந்த்ரா ரகசியங்களையும் தாந்திரா அதி உன்னத கலையும் இந்த மன்மத கலையும் இந்த அந்தப்புற ரகசியத்தை பற்றி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறீர்களே. இது யாரும் பேசாத சப்ஜெக்ட், இது யாரும் தொடாத சப்ஜெக்ட். இதுக்கு மேலே நான் பேசினதுக்கப்புறம் இந்த உலகத்தில் பல வீடியோக்கள் என்னுடைய நான் தொட்டதுக்கப்புறம் தான் விஸ்வரூபம் எடுத்து பேசி கொண்டிருக்குது. இந்த அந்தப்புற ரகசியத்தை பேசி கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. ஆகவே இந்த அற்புதமான புத்தகம் எங்களை கையெழுத்து பிரதி என்னுடைய குருநாதர் மூலியமாக கிடைத்திருக்கின்றது. இந்த 4 மணி நேரம், 12 மணி நேரம், ஒரு நாள் 2 நாள் தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடிய அந்தப்புற ரகசியத்தோட ரகசியம் அவங்களாம் எப்படி ஈடுபட்டாங்க அதை நீங்கள் கற்றுக்கிட்டு இந்த 2025 நீங்கள் அதை பயன்படுத்த முடியுமா, 2026 நீங்கள் அதை வெற்றி பெற முடியுமாங்கிற அற்புதமான விஷயத்தை பேசி கொண்டிருக்கின்றேன். இதை கற்றுக்கொள்ள உங்களை வருக வருக வருகின்ற வரவேற்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க நலமுடன், வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.